சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை ராணி வேலுநாச்சியாரின் வீரத்தை வருங்கால தலைமுறையினர் அறிந்து போற்றிடும் வகையில் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வேலுநாச்சியார் திரு உருவ சிலை நிறுவப்படும் என 2024-25 ஆண்டு மானிய கோரிக்கையின் போது சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை வேலுநாச்சியாரின் திருவுருவ சிலையை முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மக்களவை திமுக குழு தலைவர் TR Balu, அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே வீரமங்கை வேலுநாச்சியார் சிலையை திறந்து வைத்த முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் பரம்பரை அறங்காவலர் ராணி DSK Madhuranthaki Nachiyar நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்ட தமிழர்களின் அளப்பரிய பங்கு குறித்தும், வீரர்களின் தியாகம் குறித்தும், போராட்டங்கள் குறித்தும், தாய்மொழியான தமிழ் மொழி குறித்தும், வீரம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவைகளில் பங்கு பெற்ற முன்னோர்களை கௌரவிக்கும் பொருட்டு முதலமைச்சர் MK Stalin நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் வீரமங்கை வேலுநாச்சியார் சிலையை திறந்து வைத்துள்ளதற்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்.